காரணம், பன்முகத்தன்மை உள்ள என்னுடைய நாட்டை ஒரு இந்து ராஷ்டிரமாக மாற்றுவதற்கு நாக்பூரில் இருக்கிற நாய்கள் இட்ட கட்டளையை டெல்லி செங்கோட்டையில் இருக்கிற பேய்கள் அரங்கேற்றுவதற்கு ஆசைப்படுகிறார்கள். நீங்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்பதை நான் அறிவேன். ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற ஒரு நாட்டின் தலைமை அமைச்சர் எல்லா மக்களுக்குமான பொதுவான தலைவராக ஒரு இருந்து தீர வேண்டும். அந்த பண்பு இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடியிடம் இல்லை என்பது கவலைக்குரிய செய்தி. எங்களுடைய உரிமைக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்று இஸ்லாமிய பெருமக்கள் கவலைப்படுவதில் ஆயிரம் நியாயங்கள் இருக்கின்றன. கடந்த ஆகஸ்ட் திங்கள் 8ஆம் நாள் நாடாளுமன்றத்தின் அமைச்சர் கிரண் ரிஜிஜு தலைமையிலான அந்த சிறுபான்மை விவகாரத்துறை அமைச்சகம் இந்த ஒருங்கிணைந்த வக்ஃப் மேலாண்மை, அதிகாரம் அளித்தல், திறன் மேம்பாட்டு சட்டம், the Unified Waqf Management, the Empowerment, the Efficiency and Development Act என்று ஒரு சட்ட திருத்தத்தை வக்ஃப் வாரியம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் முன்மொழிந்திருக்கிறார்கள். ஒரு 44 திருத்தங்களை கொண்ட இந்த மசோதாவிற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் வானம் அதிர வலுவாக குரல் எழுப்பியதற்கு பிறகு ஒரு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய ஆய்வுக்கு அனுப்புவதற்கு மோடி அரசு முன்வந்தது. அந்த வலுவான குரலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய குரல்தான் ஓங்கி ஒலித்தது என்பதை இஸ்லாமிய பெருமக்கள் என்றைக்கும் நன்றியோடு நினைவு கூற வேண்டும்.
வக்போர்டு சட்டம் 1954இல் இயற்றப்பட்டது. 1995இல் இந்த சட்டம் திருத்தங்களுடன் முழுமை பெற்றது. 2013இலும் இந்த சட்டம் திருத்தப்பட்டு வக்ப் வாரியத்திற்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்கப்பட்டன. அப்போதெல்லாம் யாரும் எதிர்க்கவில்லை. இப்போது இந்த சட்ட திருத்தம் வக்பு உரிமையை அபகரிப்பதற்கு அவர்கள் எத்தனிக்கிறார்கள். மத சுதந்திரத்தை தகர்த்து தரைமட்டமாக்குவதற்கு அவர்கள் திட்டமிடுகிறார்கள். அரசியல் அமைப்பு பிரிவு the 14, the 15, the 25, 26, 30 இவற்றுக்கு எதிராக இருப்பதுதான் நாங்கள் எதிர்ப்பதற்கு காரணம் என்பதை எங்களை கண்காணிக்கிற மோடி அரசின் ஒற்றர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறேன். அந்த முஸ்லீமால் இருக்கிற கனத்த செல்வந்தர்களும் முஸ்லிம் சமூகத்தின் சார்பில் மணிமுடி தரித்திருந்த இஸ்லாமிய மன்னர்களும் ஏராளமான சொத்துக்கள் முஸ்லிம் சமுதாயத்திற்கு தானம் வழங்கிய சொத்துக்கள் தான் வக்பு சொத்துக்கள். பள்ளிவாசல், மதரசா, கல்வி உதவி என பல நலத்திட்டங்களுக்கு இந்த வக்பு வாரிய சொத்துக்கள் தாரை வார்த்து கொடுக்கப்பட்டதுதான் வக்ப் வாரியத்தினுடைய வரலாறு. 7,85,934 சொத்துக்களும் 9 கோடியே 4 லட்சம் ஏக்கர் நிலத்தில் அமைந்துள்ள 3 கோடியே 56 லட்சம் எஸ்டேட்டுகளும் வக்பு வாரியத்திற்கு உரிமை உள்ளதாக இருக்கின்றன. த டிஃபென்ஸ், இந்தியாவினுடைய இராணுவம் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை நீண்டு கிடக்கின்ற இந்தியன் ரயில்வே, அதற்கு அடுத்தபடியாக அதிக சொத்துக்களை கொண்டிருக்கிற அமைப்புதான் வக்பு வாரியம். நீ வக்பு வாரிய சொத்தை இன்றைக்கு கை வைக்க எத்தனித்தால் நாளைக்கு இந்தியன் ரயில்வேயை நீ கை வைக்க மாட்டாய் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? நீ இன்றைக்கு வக்பு வாரிய சொத்துக்களை கபலீகரம் செய்ய ஆசைப்பட்டால் நாளைக்கு இந்திய ராணுவ சொத்துக்களை நீ சூறையாட மாட்டாய் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? ஆகவே இவர்கள் இப்பொழுது இஸ்லாத்துக்குரிய உரிமை உள்ள வக்பு வாரிய சொத்துக்களை நாங்கள் சட்ட திருத்தம் கொண்டு வருகிறோம் என்று நாடாளுமன்றத்தில் முகம் தெரியாத ஒரு மந்திரி முன்மொழிந்ததை இஸ்லாமிய பெருமக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலே எங்களை ஏன் கட்டாயப்படுத்துகிறீர்கள் என்று இன்றைக்கு ஈமானின் மீது நம்பிக்கை கொண்ட இஸ்லாமிய பெருமக்கள் மத்தியில் நெஞ்சில் இன்றைக்கு ஒரு கேள்வி விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இந்த விஸ்வரூபம் எடுத்திருக்கின்ற இந்த கேள்விக்கு விடை காணுவதற்கு நாங்கள் தொடங்கிவிட்டோம் என்பதற்கு அடையாளம்தான் மனிதநேய மக்கள் கட்சி நடத்துகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பதையும் நான் பதிவு செய்கிறேன். வக்பு நிலத்தில் உரிமை கோர வக்பு கமிஷனுக்கோ வக்பு வாரியத்திற்கோ உரிமை இல்லை. உரிமை தொடர்பாக முடிவெடுக்கும் அதிகாரம் சட்ட திருத்தம் தான். உரிமை தொடர்பாக முடிவெடுக்கிற அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கிறது என்று திருத்தி இருக்கிறார்கள். ஏற்கனவே மாவட்ட ஆட்சியாளர்கள் பணிச்சுமையால் விழி பிதுங்கி நிற்கிறார்கள். பிரச்சனைகள் மலிந்த இந்த மக்கள் மத்தியில் ஒரு நிர்வாகத்தை முன்னெடுத்து செல்வதற்கு ஆட்சியாளர்கள் நிம்மதியாக இயங்க முடியாத ஒரு நெருக்கடியை இன்றைக்கு ஆட்சித் தலைவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் நடைமுறைப்படுத்துகின்ற எல்லா திட்டங்களை, அரசாங்கம் அறிமுகம் செய்கிற எல்லா திட்டங்களை ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு ஆட்சித்தலைவர் மனப்பூர்வமாக கடமையாற்றினால் அவர் ஒரு நாள் 4 மணி நேரம் கூட கண்துயில முடியாது.
ஆட்சித் தலைவர்களே அவர்களது நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் இந்த வக்ஃப் போர்டு வாரியத்தினுடைய சுமையையும் ஆட்சித்தலைவர் தோளில் ஏற்றுவது என்பது அக்கிரமத்திலும் அக்கிரமம், அநியாயத்திலும் அநியாயம். ஆகவே இந்த சுமையை வக்ஃப் போர்டு வாரியத்திற்கு அதிக அதிகாரங்கள் கொடுப்பதன் மூலம் வக்ஃப் போர்டுக்கு அந்த உரிமையை நீங்கள் கொடுப்பதன் மூலம்தான் இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை எட்ட முடியும். அதை தாண்டி இதிலே பெண்களை நாங்கள் அந்நியப்படுத்துகிறோம் என்பது மாதிரி ஒரு மாய தோற்றத்தை ஒன்றிய அரசு இன்றைக்கு உருவாக்குகிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா இல்லையா எனக்கு தெரியவில்லை. ஃபதர் சயீத் என்கிற பெருமாட்டி, ஜெயலலிதாவின் தோழி, ஆற்காடு அரசர் வழி வந்த பெருமாட்டி தமிழ்நாட்டில் வக்ஃப் போர்டு வாரியத்தின் தலைவராக இருந்தார். ஆகவே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை முஸ்லீம்கள் என்பதை ஏற்க முடியாது. அதே போல வக்ஃப் போர்டு வாரியத்தில் 12 பேர் இருக்கிறார்கள் என்றால் அதிலே 2 பேர் இன்றைக்கும் பெண்கள் தான் இருக்கிறார்கள். ஆகவே பெண்களை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று சொல்லி பெண்களை எங்களுக்கு எதிராக திருப்பிவிடக்கூடிய ஒரு பாவத்தை அவர்கள் குற்றம் இல்லாமல், குற்ற உணர்வு இல்லாமல் இன்றைக்கு செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இதிலே முக்கியமான இன்னொன்று, பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய இந்த புதிய சட்டத்தில் இந்த சொத்தை